வெண்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை பெற்று வந்த நடிகர் ரோபோ சங்கர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இவருக்கு வயது நாற்பத்தாறு. நேற்றைய தினம் உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் நேற்று மாலையே உடல்நிலையில் ஏற்பட்ட பின்னடைவால் உடனடியாக ஐசியூவுக்கு மாற்றப்பட்டார். இப்படி இருக்கையில் அவருக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்தும் பயனளிக்காததால் அவர் உயிரிழந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. சில ஆண்டுகளுக்கு முன்னர் மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு அதிலிருந்து மீண்டு வந்தார். சில தினங்களுக்கு முன்னர் கூட தனது மனைவி பிரியாவுடன் படப்பிடிப்பு தளத்தில் ரீல் செய்து வீடியோ பகிர்ந்திருந்தார். இது ரசிகர்கள் மத்தியில் வேகமாக பரவியது. இப்படி இருக்கையில் நடிகர் ரோபோ சங்கர் படப்பிடிப்பு தளத்தில் மயங்கி விழுந்த நிலையில் சென்னை பெருங்குடியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு ஐசியூவுக்கு மாற்றப்பட்டார். மருத்துவர்களின் கண்காணிப்பில் இருந்த அவர் சிகிச்சை பலனின்றி இன்று, அதாவது செப்டம்பர் பதினெட்டாம் திகதி இரவு எட்டு முப்பதுக்கு உயிரிழந்திருக்கிறார். இவரது மறைவால் ஒட்டுமொத்த திரையுலகமும் ரசிகர்களும் கடும் சோகத்தில் மூழ்கியிருக்கின்றனர்.